காவேரிப்பட்டிணத்தில் அதிமுக சார்பில் நடைபெற்ற முன்னால் முதல்வர் எம்.ஜி.ஆரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட பொதுக்கூட்டத்தில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். தமிழக முன்னாள் முதல்வர் எம்.ஜி.ஆரின் 108வது பிறந்த நாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரி அருகே உள்ள காவேரிப்பட்டினத்தில் அதிமுக கிழக்கு மாவட்டம் மற்றும் மேற்கு ஒன்றிய கழக அதிமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அசோக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பையூர் ரவி வரவேற்புரையாற்றினார். இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார், மாவட்ட கழக அவைத்தலைவர் காத்தவராயன், மாவட்ட கழக இணை செயலாளர் மனோரஞ்சிதம் நாகராஜ், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் தங்கமுத்து, பேரூர் கழக செயலாளர் விமல், கிழக்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் கன்னியப்பன், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ஜெயா ஆஜி, மாவட்ட எம்.ஜி.ஆர் மன்ற இணை செயலாளர் முனி வெங்கடப்பன், ஒன்றிய கழக செயலாளர் சைலேஷ் கிருஷ்ணா, மாவட்ட எம்.ஜி.ஆர் மன்ற செயலாளர் தென்னரசு, கிருஷ்ணகிரி சிறுபான்மை பிரிவு மாவட்ட கழக செயலாளர் மக்புல், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் மோகன், முன்னாள் ஒன்றிய கழக துணை செயலாளர் சுந்தரேசன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார், பொதுக்குழு உறுப்பினர் வாசுதேவன் உள்ளிட்ட பலர் முன்னிலை வகித்தனர். மேலும் இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கழக மகளிர் அணி இணை செயலாளர் முன்னாள் அமைச்சர் சரோஜா, தலைமை கழக பேச்சாளர் ஆரணி அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது எம்.ஜி.ஆரின் பெருமைகளை எடுத்து கூறினார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு வலுவான கூட்டணி அமைத்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய வெற்றி பெற்று மீண்டும் அதிமுக ஆட்சியை பிடிக்கும். திமுக ஆட்சியின் போது தேர்தல் வாக்குறுதிகள் ஏதும் நிறைவேற்றப்படவில்லை. ஆகையால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து மாபெரும் வெற்றிக்காக பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இந்த பொதுக்கூட்டத்தில் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.